இப்போ வந்து நான் கொல்லிமலையில இருக்கேன். கொல்லிமலையில நீங்க சுத்தி சுத்தி அலைஞ்சி திரிஞ்சீங்கன்னா அபூர்வமான மூலிகைகள் கிடைக்கும். சில மூலிகைகளுக்கு பேர் தெரியும், சில மூலிகைகளுக்கு பேர் தெரியாது. இது வந்து ஒரு பெரிய கடல். இதுல வந்து நீங்க யார்கிட்ட போய் எது கேட்டாலும் தெரியாதுன்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா சில ரகசிய இடங்கள்லாம் இருக்குது. அங்க மைகள் தயாரிக்கப்படுகிறது. அது எங்க அனுப்புறாங்கன்னா ஒன்லி வெளிநாட்டுக்கு மட்டும்தான் அனுப்புவாங்க. ஏன்னா ரொம்ப காஸ்ட்லியானது. அதனால இப்போ நாங்க எங்களோடது நான் இப்போ கொல்லிமலையில ரெகுலரா வர்றதுனால எல்லாரோடைய பழக்கம் இருக்கு. ஸோ அங்க அவங்க கொடுக்கக்கூடிய சில பொருட்கள், நீங்க கொடுக்கக்கூடிய சில பொருட்கள் வச்சு பண்ணுவாங்க. பவர்ஃபுல்லா பண்ணக்கூடியது உண்டு. எல்லாமே முயற்சி தான். இதுவே சக்சஸ் ஆகுமா அப்படின்றலாம் கிடையாது. சில பேர் பத்து லட்சம் கொடுத்து வாங்கி ஒன்றும் வேலை செய்யாம போனது உண்டு. பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து வாங்கி பயங்கரமா பவர்ஃபுல்லா வேலை செஞ்சது உண்டு. எல்லாமே ஒரு வகையான முயற்சி தான். இப்ப நீங்க என் மூலம் தீர்வு கிடைக்கணும்னு இறைவன் எழுதப்பட்டிருந்தா என்னை கூப்பிட்டுட்டே இந்த வேலையை நீ பண்ணுடா அப்படின்னுவாரு.